எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் சேஃபாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இது பாருங்கள், நெல்லிக்காய் முடிச்சு. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடலான்னு சொல்லி போட்டிருக்கேன். அடி மட்டும் போட்டிருக்கேன். இது வேறு கரெக்டாக உக்காரவே மாட்டேந்தே முருகா. பாருங்கள், இதுக்கு முன்னே வந்து நான் சாதா கொடுத்துருந்தேன். இங்கே இந்த மூணு பூ வந்து சாதா, இப்போ வந்து மிக்சடாக கொடுத்துருக்கேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு சொல்லி போட்டிருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள். இதில் கூட ஒன்றும் மேலே ஏற்றலை, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். சரி, இன்றைக்கி ஒரு வாழ்த்துக்கள் சொல்லலாமேன்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். எல்லோருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மறுபடியும் சொல்கிறேன், ஹாப்பி நியூ இயர். எல்லாம் வந்து பத்திரமா வீட்டிலே இருங்க, எங்கேயும் போகாதீங்க. இன்னைக்கு யாரையும் வந்து திட்டாதீங்க. அப்புறம் வருஷம் ஃபுல்லாக வந்து ஒரு ஒரு மாதிரியாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். சிலருக்கு ஏற்றுக்கலாம், சிலர் வந்து ஏற்றுக்காம கூட போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி பாருங்கள், இந்த டிசைன் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிசைன் எப்படி இருக்குதுன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன், பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. நானும் இப்போ தான் முதல் முறையாக வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். மற்றவங்க போட்டிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. நானாக ஓன் டிசைன் இது முதல் முறையாக போட்டிருக்கேன்ப்பா. என்னுடைய ஓன் டிசைன் இது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.